நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் ஒரு அருமையான ஒரு போடி ஹெச்எஃப் சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுன்னு சொல்லாங்க. நல்ல ஹெச்எப்பில் நல்ல ஒரு மொட்டை டைப் மாடுங்க. மாடு வந்து மூன்றாம் ஈத்து சினையாக இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இன்னொரு ஒரு வாரம் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா 6 பல் முடிஞ்சு கடப்பல் வந்து முளைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்குதுங்க. மூன்றாம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. 20 லிட்டரு பால் கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. குணத்துலேயும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்ல ஒரு குணமான மாடுங்கிறதுமே மாட்டுக்கா தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்ப்ளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா 75,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு வாரம் பக்கமாக டைம் இருக்குதுங்க. 20 லிட்டரு பால் கறவை தரேன்னு சொல்லிக்கிறாங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 75,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.